ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நடிகை pragati பத்தி தான் இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்க போறோம். அதாவது இவங்க படத்தில் நடிச்சிருந்த காலகட்டத்தில் இவங்களை வந்துட்டு ஒரு பிரபலமான காமெடி நடிகர் வந்துட்டு படுக்கைக்கு அழைத்ததாகவும் அவரை இவங்க கேரவனில் கூப்பிட்டு செம்மையா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி அனுப்புனதாகவும் பேசியிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா முழு விவரத்தை பார்க்கலாமா? அதாவது இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஏகப்பட்ட படங்கள்ல கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்ல அம்மா கதாபாத்திரம், நிறைய படங்கள்ல அம்மா கதாபாத்திரம் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க கதாநாயகியாக நடிச்சிட்டு இருக்கும்பொழுது ஒரு ஃபேமஸான காமெடி நடிகர், அந்த காலகட்டத்தில் ரொம்பவே முன்னணியில் இருந்த ஒரு நடிகராம், அவர் வந்துட்டு இவங்க கிட்ட தகாத முறையில் நடந்துகிட்டு இருக்காங்க. அவருடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சிருக்கு. இவங்களும் வந்துட்டு அவரை கேரவனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. கேரவனுக்கு ரொம்ப ஆசை ஆசையாக வந்தவர்கிட்ட நீங்கள் என்கிட்ட அப்படி நடந்துக்கிற மாதிரி நான் உங்களுக்கு ஏதாவது சிக்னல் கொடுத்தனா, இதுக்கெல்லாம் தயார், இதுக்கெல்லாம் ஓகேன்னு சொல்ற மாதிரி நான் உங்ககிட்ட ஏதாவது நடந்துக்கிட்டேனா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு அவரை லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கி அந்த கேரவனை விட்டு துரத்தி அனுப்பியிருக்காங்க. இதுதான் இவங்க பகிர்ந்து கொண்ட விஷயம். சரி, அந்த காலகட்டத்தில் யாருக்கு முக்கியமான காமெடி நடிகர், யார் உச்ச நடிகர் அப்படின்றதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னகிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும்தாங்க இருக்கு. அதாவது இப்பவுமே நீங்க ஒரு உச்ச காமெடி நடிகர்னு சொல்றீங்களே தவிர்த்துட்டு ஏன் அவங்களுடைய பேரை மென்ஷன் பண்ண மாட்டீங்க? இப்படி மீட்டூல மாட்டின நிறைய பெண்கள், நிறைய கதாநாயகிகள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நடிகர், ஒரு குறிப்பிட்ட உச்ச நடிகர், ஒரு குறிப்பிட்ட காமெடி நடிகர் அப்படின்னு சொல்றாங்களே தவிர்த்துட்டு ஏன் பர்டிகுலரா அவங்களுடைய பேரை மென்ஷன் பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் எனக்கு சுத்தமா புரியாமையே இருக்கு. ஸோ உங்க யாருக்காவது புரிஞ்சா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.